Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 70 கிராம் புளியை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு 3 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், இதை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, கடுகு வந்து ஒன்று ரெண்டாக வெடித்து வரணும். அது வந்து அது வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ அதே கடாயை சூடுபடுத்திட்டு 150 ml வந்து எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 5-6 வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்க அரை கிலோ பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நம்ம புளி கரைசலையும் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தனி மிளகாய்த்தூள், அதாவது காரமும் காஷ்மீர் மிளகாய் ரெண்டும் கலந்தது 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா பிரித்து இடைக்கிட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் வரும்போது நம்ம அரைச்சி வச்ச பொடியும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இடைக்கிட நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா நல்லா சுண்ட எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நல்லா ஒரு பீங்கான் ஜாடிலேயோ அல்லது கண்ணாடி பாட்டிலையோ நம்ம போட்டு அந்த நம்ம ஸ்டோர் பண்ணுற பாட்டிலில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாது. இது இட்லி, தோசை, சாதம் ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த பொடி மசாலா சேர்க்கும்போது அது கூட ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அறுசுவையும் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.
Calculations based on earnings and net revenue who are involved in the production of goods and services.
அப்புறம் சொல்கிறேன்.
Wages specialized to the business value added approach.
அப்புறம்
கொலுசு போடுறீங்களாம்மா?
ஆ?
கொலுசு போடுறீங்களா?